வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற குட்டி கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குட்டி ஹேட்ச்பேக் கார்கள் மட்டும் இல்லாமல் இந்த கார்களோட விலை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான அஞ்சு கார்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வந்து ஒரு சின்ன காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஆல்டோவை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி, ஆல்டோவை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் வந்து பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி ரெண்டு வேரியண்ட்டும் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து இருக்கும். இது வந்து ஒரு பட்ஜெட் கார் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதேமாதிரி ஆல்டோவில் யூஸ் பண்ணுற அதே எட்நூறு சிசி இன்ஜின் தான் இந்த செர்வோ கார்லையும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்டோவை விட மைலேஜ் வந்து அதிகமாக வந்து கொடுக்குற மாதிரி, பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி, சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா முப்பது ப்ளஸ் மைலேஜ் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து டாட்டா வந்து கைட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கைட் ஃபைவ் காரை ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போலே பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணியிருந்தாங்க. இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய டியாகோ காரோட சேம் பிளாட்ஃபார்மில் தான் இந்த கைட் ஃபைவ் காரும் வந்து உருவாயிருக்கு. என்ன டியாகோ வந்து நார்மலாக வந்து ஒரு ஹேஷ்பேக் காரு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடான் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரு, ஒரு நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய ஒரு சின்ன செடான் காராக பார்த்தீங்கன்னா டாட்டா இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த காரை ஷோ பண்ணப்பவே டுவெல் ஏர் பேக்கு, எட்டு ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டத்தோடு தான் ஷோ பண்ணாங்க. இந்த காரில் வந்து இன்ஜின் அப்படின்னு பார்க்குறப்ப ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் தான். இந்த இன்ஜின் அதிகபட்சம் எண்பத்தஞ்சு பிஎஸ் பவரையும் நூற்றி பதினாலு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் வந்து பதினே பதினேழு கிலோமீட்டர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மாருதி மாதிரியே பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி வேரியண்ட்டில் வந்து விற்பனைக்கு வந்து வரும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து இருக்கும். விலை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபோக்ஸ்வாகன் வந்து அப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்பேக் காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபோக்ஸ்வாகனில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு காரை வந்து மிஸ் பண்ணுவாங்க. போலோ அப்படிங்கிற ஒரு காரு, அந்த கார் வந்து சூப்பராக விற்பனை ஆகிட்டு இருந்த ஒரு காரு. பட் இருந்தாலும் அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்காம அந்த காரை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து ஃபோக்ஸ்வாகனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா விர்டஸு மற்றும் டைகன் இந்த ரெண்டு கார் மட்டும்தான் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. ஆனால் சின்ன கார் அப்படின்னாலே ஃபோக்ஸ்வாகனுக்கு வந்து ஹிட் அடிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அந்த அப் அப்படிங்கிற காரை போலோக்கு மாற்றாக இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த அப் அப்படிங்கிற கார் வந்து ஆல்ரெடி வெளிநாடுகளில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அந்த கார்லேருந்து ஒரு சில ஃபீச்சர்ஸ் ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்து கட் பண்ணி இந்தியாவில் வந்து விலை கம்மியாக இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த அப்பு காரோட பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டாட்சன் நிறுவனம் வந்து இந்தியா விட்டே வெளியில் போயிட்டாங்க. இருந்தாலும் இந்தியன் மார்க்கெட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து வளர்ச்சி அடைஞ்சு வர காரணத்தினால வந்து கிராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க.
ஆல்ரெடி வந்து விற்பனையில் இருந்த கோ கோ ப்ளஸ் அதை வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து இந்த கிராஸ் கார் வந்து இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின். நம்ம கோ கோ ப்ளஸில் என்ன இன்ஜின் இருந்துச்சோ அதே இன்ஜினோட தான் இந்த வரப்போகிற கிராஸ் காரும் வந்து இருக்க போகுது. பட் டிசைன் வைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா காரில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் லுக் வர மாதிரி காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காரை வந்து இந்தியாவில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆல்டோ, எஸ்ப்ரோசோ இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக டாட்சன் வந்து விற்பனை கொண்டு வந்து திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாக்குள்ளே வந்து வரதா வந்திருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து மாருதியில் வந்து எக்ஸல் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த எக்ஸல் ஃபைவ் அப்படிங்கிற கார் வந்து ஒரு மாருதி வேகனர் காரை வந்து பேஸ் பண்ணி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து front grill, bumpers, L E D lighting இது எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இக்னிஸ் காரில் இருக்கக்கூடிய ரிம்ஸ் வந்து இந்த காரில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பதினஞ்சு இன்ச்சில் வந்து அலாய் வீல்ஸ் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் வந்து one point two litre engine, எண்பது பெட்ரோல் இன்ஜின், எண்பத்தி மூணு பிஎஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரோட விலை வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு அஞ்சே கால் லட்சத்தில் ஆரம்பித்து ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும் பேஸ் ப்ரைஸு. ஹுண்டாயில் இருக்கக்கூடிய கிராண்ட் ஐ டென் நியோஸ் காருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா மாருதி வந்து இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.